தாத்தா வராரு கதற விட போறாரு அப்படிங்கிறது யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, நம்மளுடைய உலக நாட்டாமை அமெரிக்காவினுடைய அதிபர், தற்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு மிக நல்லாவே பொருந்தது. ஏன்னா அவருக்கு தாத்தாக்கு உண்டான வயசும் இருக்கு, கதற விடுறதுக்கு உண்டான மனசும் இருக்கு அப்படிங்கிறத திரும்ப ஒரு முறை நிரூபிச்சிருக்காரு. இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel.
இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும்.
இன்னைக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிஃப்டி 50 கிட்டத்தட்ட 1.33 விழுக்காடு இறங்கி 310 புள்ளிகள் இறங்கியிருக்கு. அதே நேரத்தில் முக்கியமாக நிஃப்டி மெட்டல் என்று சொல்லக்கூடிய அதை துரத்தும் இண்டெக்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 136 புள்ளிகள் 1.63 விழுக்காடு இறங்கியிருக்கு. ஏன் இவ்வளவு இறங்கணும்? அதை செய்யறதுக்கு ட்ரம்ப் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காக்குள்ள இறக்குமதி செய்யக்கூடிய steel and aluminium products, iron steel அலுமினியத்துக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 25 விழுக்காட்டு கூடுதலான வரி, இறக்குமதி வரி விதிச்சிருக்காரு. இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஸ்டீல் கம்பெனிஸாக இருக்கட்டும், உலக அளவில் நமக்கு மட்டும் விதிக்கல, உலகளவில் இருக்கக்கூடிய அனைத்து கம்பெனிகளுக்குமே விதிச்சிருக்காரு. அவங்கெல்லாம் இங்கே அனுப்புறதுக்கு மிகவும் கூடுதலான விலை கொடுக்க வேண்டிய தேவை வரும், வர்ற லாபத்தில் அடி வாங்கும். சரி, ஏன் ட்ரம்ப் இதை பண்ணணும்? ஏன்னா அவருடைய தேர்தல் பரப்புரையே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மேக் இன் இந்தியா அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி மேக் இன் யூஎஸ் அப்படிங்கிறத அவருடைய தேர்தல் பரப்புரை. அமெரிக்காவை அனைத்து நாடுகளும் போட்டு தாக்குகின்றன, நம்மளுடைய பவரை நம்ம காட்டணும் அப்படிங்கிறது அவருடைய தேர்தல் பரப்புரை. அதாவது இந்தியாவில் எப்படி நம்ம வந்து ஊக்குவிக்கிறோமோ அதே போல வெளிநாடுகளிலிருந்து வாங்குவதற்கு பதிலாக நம்மளுடைய வேலை வாய்ப்பை நம்மளே பெருக்கணும், அதற்கு நம்முடைய நாட்டில் எல்லாமே நம்மளே உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிறது அவருடைய குறிக்கோள். இதை எப்படி செய்ய முடியும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் முக்கியமாக பண்ணார். என்னன்னா, வந்த உடனே கார்பரேட் டேக்ஸை நான் குறைக்க போறேன். கார்பரேட் டேக்ஸை குறைஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உற்பத்தி செய்யறதுக்கான ஊக்குவிப்பு அதிகமாக இருக்கும். நமக்கு வரக்கூடிய வருமானத்தில் குறைந்த அளவு லாபம், வட்டியாக கட்டினால் போதும், வரியாக கட்டினால் போதும், லாபம் நமக்கு நிறைய வரும் அப்படிங்கிற ஊக்குவிப்புனால பல நிறுவனங்கள் இன்னும் அதிகமான உற்பத்திக்கு வருவாங்க, புதுசான உற்பத்தியும் வந்து தொடங்குவாங்க.
இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டுகளிலிருந்து வரக்கூடிய இறக்குமதிக்கு அதிகமான வரி விதிக்கும் பொழுது அங்கே வாங்குறதுக்கு பதிலாக உள்நாட்டில் உள்ள பொருளே அதே விலைக்கு இணையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இங்கேயே வாங்கிடலாமே அப்படின்னு உள்நாட்டு மக்கள், அமெரிக்க மக்கள் நினைக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு கார் வந்துட்டு ஜப்பான்லேருந்து வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன், அது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் 2 லட்சம் டாலர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு பதிலாக இப்போ அதுக்கு வந்து வரி கூடுதலாக விதிக்கும் பொழுது என்ன ஆகும், அந்த 20% கூடுதல் வரியை மக்கள் மேலே செலுத்துறதுக்கு தான் அந்த நிறுவனங்கள் பார்க்கும். அப்படி இருக்கும்போது உள்நாட்டு தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய அமெரிக்க நிறுவனங்கள் விற்கக்கூடிய காரு $2,20,000 இருக்கு, மற்ற கார் $2 லட்சம், ரெண்டுமே ஒரே குவாலிட்டினா 2 லட்சத்தை தான் அவங்க விரும்புவாங்க இல்லையா? அதே நேரத்தில் இவங்க 20 விழுக்காடு வரி போடும்பொழுது கூடுதலான அந்த 40,000 இவங்க மேலே செலுத்தினாங்கன்னா அதற்கு பதிலாக நம்ம அமெரிக்கா சப்போர்ட் பண்ண மாதிரியும் இருக்கும், அமெரிக்காவில் உற்பத்தியான காரை வாங்கின மாதிரி இருக்கும் அப்படின்னு அங்கேயே வாங்கிடுவாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. இது கார் ஒரு எடுத்துக்காட்டு. Steel, metal, electronic equipment, chemicals, pharmaceuticals எல்லாத்துக்குமே இந்த நோக்கத்தோடு அவர் செயல்படுறாரு. முதல்ல அவர் கையில் எடுத்திருக்கிறதா இந்த ஸ்டீல் அண்ட் அயன், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மெட்டல்ஸ். ஆனால் இதில் அவருடைய முதல் இலக்கு இந்தியா போன்ற நாடுகளில் அவருடைய முதல் இலக்கு யார் அப்படின்னா சைனா தான். சீனா தான் மிக அதிகப்படியாக அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்கிறாங்க. சீனாவிலிருந்து தான் அமெரிக்கா மிக அதிக அளவில் இறக்குமதி செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இடையில மாட்டினவங்க தான் நம்ம. சைனாக்கு தனியாகவே அவர் வந்துட்டு வரி போட்டிருந்தாலும் மற்ற நாடுகளுக்கும் இப்போ வந்து அதை செஞ்சிருக்காரு. சரி, இதற்காக இந்தியா ஏன் கவலைப்பட வேண்டும் அப்படிங்கிற கேள்வி வருது. இந்தியாவினுடைய மொத்த ஏற்றுமதியில கிட்டத்தட்ட 18 விழுக்காடு நம்ம அமெரிக்காவுக்கு மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த மொத்த தொகை வந்து 2.2 விழுக்காடு நம்மளுடைய ஜிடிபி அளவில், அதாவது அந்த தொகையை நம்ம வந்துட்டு ஜிடிபியோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா நம்மளுடைய ஜிடிபியில் 100 ரூபாய் வந்தது அப்படின்னு சொன்னால் அதில் 2 ரூபாய் அந்த ஏற்றுமதிக்கு கிட்டத்தட்ட இணையான அந்த சம்பாத்தியம். இதை தாண்டி ட்ரேடு சர்ப்ளஸ், ட்ரேட் டெபிசிட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம அமெரிக்காவுக்கு மருந்துகள் வந்து $2 பில்லியன் எக்ஸ்போர்ட் பண்றோம்னு வச்சுங்களேன். அதே போல அமெரிக்காவிலேருந்து நம்ம $1 பில்லியன் மதிப்புள்ள மருந்துகளை இறக்குமதி செய்கிறோம். இந்த 2 பில்லியன் நம்ம ஏற்றுமதி செய்யும் போது நமக்கு காசு வருது, 1 பில்லியன் நம்ம வந்துட்டு அங்கேருந்து வாங்கும்பொழுது நம்ம கிட்டேருந்து காசு போகுது. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்டதான் வந்துட்டு அந்த ட்ரேட் டிஃப்ரென்ஸு. நம்ம கூடுதலாக எக்ஸ்போர்ட் பண்றதுனால அதற்கு பெயர் ட்ரேடு சர்ப்ளஸ். அதாவது டாலர்ல நமக்கு $1 பில்லியன் கிடைக்குது. இது அந்நிய செலாவணி கையிருப்பை வந்து கூட்டுது இல்லையா? இது போல ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் இருக்கும், ஒவ்வொரு துறைக்கும் இந்திய அளவில் ஒவ்வொரு துறைக்கும் வந்துட்டு ட்ராக் பண்ணுவாங்க. இந்தியா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அமெரிக்காவோட ட்ரேடு சர்ப்ளஸ்ல இருக்கு. இதே நம்ம வந்து $1 பில்லியன் எக்ஸ்போர்ட் பண்ணி $2 பில்லியன் உள்ள எடுத்திருந்தோம் அப்படின்னு சொன்னா அது வந்து ட்ரேட் டெபிசிட்டு, அது சைனாவோடலாம் இருக்கு. அமெரிக்காவோட நம்ம நல்ல ட்ரேட் சர்ப்ளஸ் இருக்கோம். கிட்டத்தட்ட $36 பில்லியன் நம்ம அமெரிக்காவோட ட்ரேட் சர்ப்ளஸ்ல இருக்கோம். $36 பில்லியன் அந்நிய செலாவணியை ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்கா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது நமக்கு வந்துட்டு மிக ஒரு நல்ல ஒரு ஃபைனான்சியல் பொசிஷனையும் நம்மளுடைய ஜிடிபி வளர்ச்சியிலையும் நம்மளுடைய முதலீட்டுக்கும் பல விஷயங்கள்ல இது உதவிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த எக்ஸ்போர்ட் டியூட்டி போடுறாங்கன்னு வச்சுக்கலாம், இம்போர்ட் டியூட்டி அமெரிக்காவில் வரதுக்கு ஸ்டீல் அதுக்கெல்லாம் இம்போர்ட் டியூட்டி போட்டாங்கன்னா இந்த அமௌண்ட்டில் ஒரு அடி விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா இதில் ஒரு பகுதியை கன்சியூமருக்கு கொடுக்கலைன்னா நம்மளே நம்மளுடைய நிறுவனங்கள் கையிலிருந்து கொடுக்க வேண்டியது. இந்த ட்ரேடு சர்ப்ளஸ் குறைய தொடங்கும். பல ஆண்டுகளாக அண்மையில் இந்த ட்ரேட் சர்ப்ளஸ் கூடிக்கிட்டே வந்திருக்கு அமெரிக்காவோட. இந்த பிரச்சனையில இது குறைஞ்சது அப்படின்னு சொன்னால் பல வகைகளில் நம்மளுடைய பொருளாதாரத்தை அது பாதிக்கும். ஆனால் இந்தியா வந்து மெட்டல் மட்டும்தான் எக்ஸ்போர்ட் பண்ணுதா அப்படின்னா இல்லை. முக்கியமாக கெமிக்கல்ஸு, உடைகள், எலக்ட்ரானிக்ஸு, மிஷினரிஸ் இதெல்லாம் தான் நம்ம அதிக அளவில் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய மெட்டல்ஸ் வந்து ஓரளவுக்கு குறைவு தான். சொல்லப்போனால் 6 விழுக்காடு தான் நம்ம வந்துட்டு மெட்டல்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஆனால் நம்மளுடைய மொத்த ஏற்றுமதியில், அதாவது அலுமினியத்தில் நம்ம மொத்தமாக ஏற்றுமதி செய்யல கிட்டத்தட்ட 10 விழுக்காடு அமெரிக்காவுக்கு போகுது. ஸ்டீல் கூட பரவாயில்ல, அலுமினியம் வந்துட்டு மிக அதிக அளவில் போயிருக்கனால தான் அலுமினியம் ரிலேட்டட் கம்பெனிஸ் மிகவும் பாதிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு பயம். அதை தாண்டி இப்போ ஆரம்பிச்சிருக்கிறது மெட்டல் இல்லையா? இதையும் போல ஒவ்வொரு துறைக்கும் இது மாதிரி எக்ஸ்போர்ட் டியூட்டி வர தொடங்கினால் என்ன ஆகும், நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்கும்? நம்ம வந்துட்டு இப்போ ஃபியூயல்ஸ் இதெல்லாம் வந்துட்டு ஃபியூயல்ஸ் கெமிக்கல்ஸ்லாம் அதிக அளவில் கொடுக்குறோம், அவங்களுக்கும் எக்ஸ்போர்ட் டியூட்டி போட்டால் அந்த நிறுவனங்களும் பாதிக்கப்படும். சைனாவுடைய டம்பிங் ஏற்கனவே இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் சேர்ந்து பொருளாதாரத்தை பாதிக்குமா அப்படிங்கிற அச்சம் தான் அது மார்க்கெட்டில் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும். இப்போ இந்தியா இதை எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அளவில் நமக்கு பாதிப்பு இருக்காது அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டீல் செக்ரட்டரி, ஃபைனான்ஸ் செக்ரட்டரி சொல்லியிருக்காரு. பட் அதே நேரத்தில் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தைகள் தொடங்குவதற்கான அந்த முனைப்புகளும் தெரியுது. ஃபோன் பண்ணி இப்போ வந்துட்டு அமெரிக்காவோட நீங்கள் இப்போ வந்துட்டு எங்கள் இதுலேருந்து இவ்வளோ வரி போடாமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுங்க, நாங்கள் உங்கள்கிட்டேருந்து வாங்கக்கூடிய இவ்வளவு அதிகமாக வாங்கக்கூடிய இந்த இதில் கொஞ்சம் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்போர்ட் டியூட்டியை குறைக்கிறோம், சாரி இம்போர்ட் டியூட்டியை குறைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பேச்சு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ட்ரம்பினுடைய மிக முக்கியமான கவலையே மற்ற நாடுகள் நம்மளை ஏச்சிக்கிட்டு நம்மகிட்டேருந்து வாங்குற பொருளுக்கு அதிக வரி போடுறாங்க, நம்ம ஏன் குறைச்ச வரி வாங்கணும் அப்படிங்கிறதான். ஸோ இந்த டாக்ஸ் எப்படி போக போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் சந்தையினுடைய மூவ்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்தியா உலக அளவில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதார நிலைக்கும் நம்மளுடைய ஜிடிபி வளர்ச்சியிலேருந்து ஆரம்பித்து துறைகளினுடைய எதிர்காலத்துக்கும் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.